வணக்கம், இது உங்கள் அன்பு சகோ தட்சிணாமூர்த்தி. இன்று தேனீக்களை பற்றி ஒரு ஆலோசனை தான். தேனீக்கள் மனித இனத்தின் ஒரு மிக முக்கியமான ஒரு உயிரினம். தேனீக்கள் வந்து 5 வகை இருக்குது. 5 வகை பார்த்தீங்கன்னா, மலை தேனின்னு ஒரு வகை இருக்குது, கொம்பு தேனின்னு ஒரு வகை இருக்குது, இந்தியன் தேனின்னு ஒரு வகை இருக்குது, இத்தாலியன் தேனின்னு ஒரு வகை இருக்குது, அதுக்கு அடுத்தது கொடுக்கில்லாத தேனி அப்படின்ட்டு 5 வகை இருக்குது. இதில் இந்தியன் தேனி, இத்தாலியன் தேனி, கொடுக்கில்லாத தேனி இவையெல்லாம் மனிதர்களால் வளர்க்கப்படுகிறது. மலை தேனியும் கொம்பு தேனியும் மனுஷனால் வளர்க்க முடியாது. சரி, நம்ம தேன் கூட்டுக்குள்ளே போவோம். தேன் கூட்டுக்குள்ளே எத்தனை வகையான தேனீக்கள் உள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணி தேனின்னு ஒரு தேனி இருக்கும். அது வந்து ஒரே ஒரு ராணி தேனி மட்டும்தான் இருக்கும். அதனுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 2 வருடம். அந்த ராணி தேனியோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் செய்கிறது, அதில் இனப்பெருக்கம் செஞ்சு முட்டையிடுறது, அது மட்டும்தான் ராணி தேனியோட வேலை. வேற எந்த வேலையும் செய்யாது. அதுக்கு அடுத்தது சில நூறு ஆண் தேனீக்கள் இருக்கும். அந்த ஆண் தேனீக்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராணி தேனியோட இணைந்து இனப்பெருக்கத்துக்கு உதவுறது, அந்த தேன் கூட்டை பாதுகாக்கிறது, இதுதான் அதனுடைய வேலை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பணியாட் தேனீக்கள், வேலையாட் தேனீக்கள் சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் பெண் தேனீக்களாக இருக்கும். இதனுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 70 நாட்கள். அதுக்கு அடுத்தது இதுதான் முக்கியமான வேலைகள் செய்யுது. தேன் கூடு கட்டுறது, தேன் கூடை பராமரிக்கிறது, தேன் கூட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, அதுக்கடுத்து தேன் வந்து சேகரித்து கொண்டு வர்றது, அப்புறமா ராணி தேனி இடும் முட்டையிலிருந்து வர தேனீக்களை வளர்க்கிறது, இப்படி மற்ற என்ன அனைத்து வேலைகளையும் செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பணியாட் தேனீக்கள் தான், வேலையாட் தேனீக்கள் தான். அதுக்கு அடுத்தது நம்ம சொல்ல போனால் அந்த தேன் எப்படி சேகரித்து பதப்படுத்துது அப்படின்றது தான். உணவு பதப்படுத்துதல மிக நுட்பமான, ரொம்ப துல்லியமான, தூய்மையான பதப்படுத்தல் முறை வந்து தேனீக்கள் செய்கிறது தான். அந்த தேன் எப்படி பதப்படுத்து? தேன் வந்து மலரில் இருக்கிற அந்த தேனை எடுத்து தன்னுடைய உடம்புல இருக்கிற தேன் பையில இட்டுக்கும். தேன் பையில் இடும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஒரு நொதியை வந்து சேர்த்து முழுசாக செரிக்காம அதை ஒரு திரவ வடிவத்தில் மாற்றிக்கும். அந்த திரவ வடிவத்தில் மாற்றிட்டு அந்த தேன் பையிலிருந்து எடுத்துகிட்டு போயிட்டு தேன் கூட்டில் வெளியில் இருக்கிற அந்த பணியாட்கள் தேனீக்கிட்ட என்ன பண்ணுன்னா தன் வாயில ஏப்பமிட்டு ஏப்பமிட்டு அந்த தேனீக்கள் வாயில கொட்டும். இப்படி ஒரு தேனி வந்து 50 முறை ஏப்பமிட்டாதான் ஒரு துளி தேன் கிடைக்கும். ஓகேவா? நம்ம மனுஷர்கள் எவ்வளோ சாதாரணமாக அதை எடுத்துறோன்னு பார்த்தீங்க. அதுக்கு அடுத்தது அதை இட்ட உடனே அந்த தேன் என்ன பண்ணும்னா அதோட இன்வர்டோஸ் அப்படின்ற ஒரு நொதியை சேர்த்து தேன் அடையில கக்கி, அந்த தேன் அடையில கக்கின உடனே அந்த தன்னுடைய இறக்கைகளால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக விசிறி அந்த திரவ நிலையை வந்து ஆவியாக்கி திடநிலைக்கு மாற்றுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட மெழுகு சேர்த்து தேனா நமக்கு தூய தேனா மாற்றி வச்சிருது. இதுதான் வந்து தேன் பதப்படுதல் முறை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக ஆஸ்திரிய நாட்டை சார்ந்த கார்ல் வான் பிரீஸ் என்பவர் வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருக்கிறார். அது என்னத்துக்காக நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேன் மலர் இருக்கிற இடத்த எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு தான். தேன் கூட்டில் வாலண்டியர்ஸ் தேன், வாலண்டியர்ஸ்ன்னு சொன்னால் ஸ்கவுட், சாரணர் தேனீக்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும் கொஞ்சம். அது போயிட்டு என்ன பண்ணுன்னா சுற்றிட்டு எங்கே தேனீக்கள் பூஞ்சோலைகள் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி கூட்டுக்கு நேராக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வாலாட்டும் நடனம், வட்ட வடிவ நடனம் அப்படின்ட்டு ரெண்டு வகையான நடனங்கள் இருக்குது. வட்ட வடிவ நடனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எங்கே மலர் சோலை எங்கே இருக்குது, நம்ம கூடு எங்கே இருக்குது, அதை பற்றி மட்டும் அது வட்டமிட்டு வட்டமிட்டு காட்டும். ஆனால் வாலாட்டும் நடனத்தில் பார்த்தீங்கன்னா மேலே மேலே நோக்கி மேலே வேகமாக பறந்து வாலாட்டி வாலாட்டி சொல்லுச்சு அப்படின்னா சூரியன் எந்த திசையில் இருக்குதோ அந்த திசையில் வந்து மலர் சோலை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது கீழே இறங்கி இறங்கி வாலாட்டி வாலாட்டி சொல்லுச்சு அப்படின்னா சூரியன் இருக்கிற திசைக்கு எதிர் திசையில் வந்து பூஞ்சோலை இருக்குது, தேன் இருக்கிற பூஞ்சோலையில் அங்கே தான் இருக்குது, ஐடென்டிஃபை பண்ணிக்குவோம். அதுக்கு அடுத்தது ரொம்ப வேகமாக வாலாட்டுச்சு அப்படின்னா பூஞ்சோலை வந்து பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப மெதுவாக வாலாட்டுச்சு அப்படின்னா பூஞ்சோலை ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை ஐடென்டிஃபை பண்ணி போயிட்டு தேன் எடுத்துகிட்டு வந்துடும். இந்த தேன் கூடு வந்து உலகத்தின் மிக சிறந்த இன்ஜினியர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேனீக்கள் கட்டுற அந்த தேன் கூடு தான். அதில் வந்து பெரிய அருங்கோண வடிவத்தில் இருக்கும். அந்த அருங்கோண வடிவத்தில் அருங்கோண வடிவம் தான் கிடைக்கிற சின்ன இடத்துல கூட நம்ம சிறப்பாக இடத்த வேஸ்ட் பண்ணாமல் வீணாக்காமல் நம்ம ஆக்குப்பை பண்ணிக்கலாம் ஃபுல் இடத்தையும் அப்படின்ற டெக்னாலஜி தெரிந்து தேனீக்கள் என்ன பண்ணால் கூடுகள் எப்பவுமே அருங்கோண வடிவத்தில் கட்டும். அந்த அருங்கோண வடிவத்தில் வெளியில் இருக்கிற அந்த பெரிய அருங்கோண வடிவத்தில் ஆண் தேனீக்கள் இருக்கும். அதுக்கு உள்ளே இருக்கிற சின்ன அருங்கோண வடிவத்தில் வந்து பணியாட் தேனீக்கள் இருக்கும். அதுக்கு உள்ள சிலிண்டர் ஷேப்னு சொல்லுவோம், அதாவது உருளை வடிவத்தில் இருக்கிறதுல ராணி தேனீக்கள் இருக்கும். இந்த ராணி தேனீக்கள் இனப்பெருக்கத்தின் போது என்ன பண்ணும் அப்படின்னா கூட்டை விட்டு வெளியே வந்து ரொம்ப உயரமாக பறக்கும். அந்த உயரமாக பறக்கிறது அந்த ராணி தேனியை துரத்தி போய் எந்த ஆண் தேனி அந்த ராணி தேனியை அடையுதோ அந்த தேனி அந்த ஆண் தேனியோட அந்த ராணி தேனி வந்து இனப்பெருக்கம் புணர்தல் செஞ்சு இனப்பெருக்கம் நடைபெறும். அந்த இனப்பெருக்கம் முடிஞ்ச உடனே ஆண் தேனி இறந்துரும். அதுக்கப்புறமா பெண் தேனி வந்து அந்த ராணி தேனி வந்து முட்டையிடும். அந்த ராணி தேனி முட்டையிட்டு அந்த முட்டையிலிருந்து வரும் தேனீக்களை வந்து இந்த பணியாட் தேனீக்கள் தான் வளர்க்கும். அந்த முட்டை எப்போ ராணி தேனி இடும்னு பார்த்தீங்கன்னா அந்த கூடு கட்டி அந்த கூடுக்கு வந்து அந்த கூடு ரொம்ப பாதுகாப்பான கூடு அப்படின்ட்டு அந்த ராணி தேனி எப்போ உணருதோ அப்போதான் அதில் வந்து இது முட்டையே இடும். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தேனீக்களோட அழிவு. தேனீக்கள் எப்படி அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருடத்துல 1/3 பங்கு தேனீக்கள் வந்து அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றப்பட்ட விதைகள், உரங்கள் அதிகமாக பயன்படுத்துறது தான். முக்கிய அதிக மகசூல் வேணும்னு சொல்லிட்டு உரங்களை அதிகமாக பயன்படுத்துறது, மரபணு மாற்றப்பட்ட மலட்டு விதைகளை, அந்த டெர்மினேட்டர் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், டெர்மினேட்டர் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வகையான விதைகளை விதைக்கிறதுனாலையும் அந்த தேனீக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. சரி, உரங்கள் இடுறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியோ நிக்டினாய்ட்ஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்கு உரங்கள்ல. அது என்ன பண்ணுன்னா தேனீக்களோட நரம்பண்டலத்தை பாதித்து தேனீக்களுக்கு நினைவிழக்க செஞ்சிருது. அதனால இறை தேடி போற தேனீக்கள் வழி மறந்து தேன்கூடு இருக்கிற இடத்த மறந்து வேற எங்கேயாச்சும் போயிட்டு அது காலப்போக்கில் இறந்து அதனுடைய அழிவு நிகழ்கிறது. அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இது மரபணு மாற்றப்பட்ட விதைகள். மரபணு மாற்றப்பட்ட விதைகள் என்ன, அதில் இருக்க ஒரு வகையான புரோட்டீன், மலட்டு விதைகள்னு சொல்லுவோம். அந்த விதைகளை மறுபடியும் நம்ம பயிரிட்டால் அது விளையாது. அதுதான் மரபணு மாற்றப்பட்ட விதைகள். அந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகள் இருக்கிற ஒரு வகையான புரோட்டீன் வந்து அந்த தேனீக்களோட ஜீரண மண்டலத்தை, செரிமான மண்டலத்தை பாதித்து அதுக்கு அதை இறக்க செஞ்சிருது. இதுதான் அதுக்கான தேனீக்கள் அழிந்து வருவதற்கான காரணம். அந்த அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் 1/3 பங்கு தேனீக்கள் அழிஞ்சிருச்சு. பட் இந்தியாவில் இப்போதைக்கு அந்த சூழ்நிலை இல்லை. ஆனால் காலப்போக்கில் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மரபணு மாற்றப்பட்ட விதைகளையும் உரங்களையும் நாம் அதிகமாக பயன்படுத்துகிற பட்சத்தில் நாமும் அந்த ஒரு விளைவை சந்திக்கலாம். சரி, தேனீக்கள் அழிஞ்சா நமக்கு என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தேனீக்கள் அழிகிறதுனால நாமும் அழிவோம். உலகத்தின் மிகப்பெரிய அறிஞர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லுவோம். இது வரைக்கும் பிறந்த மனிதர்களிலே, அறிஞர்களிலே அவர்தான் மூளையை அதிகமாக பயன்படுத்தியவர், ஐக்கியூ அதிகமாக இருப்பவர். இப்போ தமிழ்நாட்டில் விசாலினி ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து ஐன்ஸ்டீனுடைய மூளையோட ஐக்கியூ பவரை விட அதிகமாக இருக்காங்க. அது வேற. இதுக்கு முன்னாடி வரைக்கும், இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அறிஞர்களில் மிக சிறந்த அறிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான். அவரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேனீக்கள் மட்டும் இந்த மண்ணிலிருந்து அழிந்து விட்டால் மனித இனம் 4 வருடங்கள் மட்டுமே வாழும் தகுதியை பெறும். அதற்கப்புறம் மனித இனம் அழிஞ்சிரும். ஏன்னா தேனீக்கள் ஒட்டின்னு வர அந்த மகரந்தம் தான் பூவை கனியாக்குது, காயாக்குது, கனியாக்குது, அதுக்கப்புறம் விதையாக்குது. அந்த மகரந்தம் ஒட்டி வரப்படவில்லை அப்படின்னா கண்டிப்பாக காடுகள் உருவாகாது, செடிகள் உருவாகாது, உணவுப் பொருட்கள் உற்பத்தி ஆகாது. இப்போ இருக்கிற உணவை வச்சுட்டு இன்னும் 4 வருஷம் மட்டும்தான் வாழ நம்மளால் முடியும். அப்போது தேனீக்கள் இல்லை என்றால் மனித இனம் அடுத்த 4 ஆண்டுகளில் அழிந்துவிடும். எனவே உணவு சுழற்சி முறையில் நாம் நடுவில் ஒரு உயிரியை எடுத்து விட்டோம் என்றால் அது நலிவு மனிதனையே சாரும் என்பதை மறக்க வேண்டாம். ஏற்கனவே விவசாயத்தில் மாடு என்ற ஒரு உணவுச் சங்கிலியின் முக்கிய பிரதான உயிரியை நாம் எடுத்துவிட்டோம். அதற்கான விளைவை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தேனீக்களையும் அழித்து விடாமல் பாதுகாப்போம். சற்று நீண்ட பதிவுதான் தேனீக்கள் பற்றி, இருந்தாலும் பொறுமையாக கேளுங்கள். நன்றி கேட்டமைக்கு. தேனீக்களையும் விவசாயம் சார்ந்த அனைத்தையும் நாம் பொக்கிஷமாக பாதுகாப்போம். நன்றி.